செல்வ வளங்களை அள்ளித்தரும் குபேரனின் அருளை பெற்று செல்வ வளம் பெருக நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். இறைவனை வழிபடும் ஒரு முறையை உபசாரம் என்பார்கள். வீட்டில் இறைவனை வழிபடும் முறைகளில் பஞ்சோபசாரம் எளிமையானது. இந்த 5 முறைகளில் இறைவனை வழிபடுவதை பஞ்சோபசாரம் என்று சொல்வர். 1. இறைவனின் திருவுருவ படங்களுக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் இடுவது. 2. இறைவனின் திருப்பெயரை சொல்லி மலர்களை சூட்டி மலர் தூவி அர்ச்சனை செய்வது. 3. வீட்டை நன்றாக சுத்தப்படுத்தி சாம்பிராணி, பத்தி, தூபம் இடுவது. 4. நெய் தீபம், சூடம், தீபாராதனை செய்வது. 5. நைவேத்தியமாக பிரசாதம் படைப்பது. இந்த 5 எளிய முறைகளில் நீங்கள் ஏதேனும் ஒன்றையாவது தினமும் கடைபிடித்து பயபக்தியோடு இறைவனை வணங்கி நியாயமான வழியில் வாழ்பவர்கள் நிறைந்த செல்வமும் தீர்க்காயுளும் வாழ்வுக்கு பின் பெறப்பட்ட நிலையும் அடையலாம். மேலும் selvam வீட்டில் பெருக சில குறிப்புகளையும் பார்ப்போம். நீங்கள் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபமேற்ற லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் ஏற்படும். உங்கள் வீட்டில் பலவித ஊறுகாய்களை வைத்திருங்கள். ஏனெனில் guperan ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்திருக்கும் போது குபேர sampathu உங்கள் வீட்டில் வரும். உங்கள் வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்த கொடுங்கள். பின்னர் மஞ்சள் குங்குமத்தையும் கொடுங்கள். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு உங்கள் வீட்டில் அதிகமாக ஏற்படும். மேலும் உங்கள் வீட்டில் அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடவே கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவ கூடாது. பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. பிதுர்களை மட்டும் வழிபட பணம் உங்கள் வீட்டில் வந்து கொண்டே இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.